நான் இருக்கிறது மாக்கினாம்பட்டி நேர் நகர். கூட பின்றதுக்கு வர்றது பார்க் ரோடு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-100 வருஷமாக இந்த இடத்துல தான் கூட பின்னுறாங்க. இப்போ எங்கள் அப்பா தாத்தா எல்லாருமே இங்கே இருந்தவங்க தான். எல்லா கூடையும் தேங்காய் கூடை, மூங்கில் கூட தான். அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்திருக்கிறது வந்து சாப்பாடு வடிக்கிற கூடை, ராக் கூடை, தட்டு, கோழி கூடை, இதுக்கு தான் ஓடிட்டுருக்கு. முதல்ல இருந்ததெல்லாம் இல்லை. தேங்காய் கூடை இல்லை, குறக்கூடைன்னு சொல்லுவாங்க, அந்த கூடை இல்லை, அதெல்லாம் அழிஞ்சிருச்சு. கூடைங்கிற சப்ஜெக்டே பூராமே அழிஞ்சிக்கிட்டு வருது. இது யார் ஊக்கு வச்சு பெருசாக எடுக்கிறதும் கிடையாது. எங்களுக்கு பெருசாக ஒன்றும் கவர்மெண்ட்டில் செய்கிறதும் கிடையாது. இந்த தொழில் வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு விவரம் தெரிஞ்சாப்புலேருந்து பண்ணிகிட்ருக்குறோம். அப்போ வந்து அந்த 13 வயசில் செய்கிற மாதிரி செய்யும்போது இந்த இடத்துல 100 குடும்பம் இருந்தது. 100 குடும்பம் வேலை செஞ்சிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 6 பேர் 5 பேர் செய்கிறாங்க. அதை வாங்குறதுக்கே ஆள் இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தொழிலும் செஞ்சு கொடுக்க முடியாது. பெருசாக ஒரு தொழில் கிடையாது. கூட வென்றவங்களுக்கு பெருசாக தொழில் கிடையாது. எங்கள் மக்கமாரெல்லாம் வெவ்வேறு தொழிலுக்கு போயிட்டாங்க. பொட்டி கூடை இருக்குது, ராக் கூடை இருக்குது, தட்டை கூடை இருக்குது, அது போக பூஜை கூடை இருக்குது, நிறைய ஐட்டங்கள் இருக்குது. ஸ்க்ரீன் தட்டி இருக்குது. அது போக மறைக்கிற தட்டி வரும். அப்புறம் தேங்காய் தட்டி அடிப்போம். அப்புறம் வீட்டுகளுக்கு இந்த டிசைன் தட்டி அடிப்போம். அதெல்லாம் இப்போல்லாம் யாரும் கேட்கறதில்ல. எல்லாமே மாறிடுச்சு. எல்லாமே பிளாஸ்டிக் தான். ஒரு கூடை செய்யணும் 1 மணி நேரம். ஒரு நாளைக்கு 5 கூடை 6 கூடை இப்போ செய்யலாம். அன்றைக்கெல்லாம் 20 கூடை செய்வேன். 20 கூடை 15 கூடை எல்லாம் செய்வேன். இப்போல்லாம் 5 கூடை 6 கூடைக்கு மேலே என்னால் செய்ய முடியாது. வயசாயிடுச்சு. அதுக்கு தகுந்த மூங்கல் வந்து அன்னத்த மூங்களுக்கு இப்போ இருக்கிற மூங்களுக்கு வித்தியாசம் நிறையா இருக்குது. மறுபடியும் மாறி மாறி போயிட்டே தான் இருக்குமா ஒழிஞ்சு நம்மகிட்ட வந்து அந்த தொழிலெல்லாம் இனி அடங்கிறது கஷ்டம். பூராமே பிளாஸ்டிக்கில் போயிடுச்சு. தேங்காய் கூடை பிளாஸ்டிக்கு, முறம் எடுத்திங்கன்னா பிளாஸ்டிக்கு, எந்த ஒரு பொருள் வேணுனாலும் பிளாஸ்டிக்கில் எங்களை பார்த்து காப்பி அடிச்சிட்டாங்க. பிளாஸ்டிக்னாலேயே கூட வென்றவங்களுடைய தொழில் குலநாசாச்சு. ஒன்றுமே பண்ண முடியாது. அதை நிமித்தவும் முடியாது. அத்தனை சீமாறு கூட்டுறாங்கல்ல, அந்த சீமாறு புடைக்கிறாங்க முறம், அது சின்ன பொட்டி கூட, சின்ன தட்டை கூட, சாப்பாடு வடிக்கிற ராக் கூட முதல் கொண்டு இன்றைக்கி அவங்க உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து எங்களோட தொழில் தான். ஆனால் பிளாஸ்டிக்கில் அதை அடித்து நொறுக்கிட்டு இருக்குது. இந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி உடுமலைப்பேட்டைக்கு மட்டும் ஒரு 10 கட்டு கூட 20 கட்டு கூட அனுப்புவோம். ஒரு கட்டுக்கு வந்து 50 கூடை 32 கூடை வச்சு கட்டுவோம். அப்படி போயிட்டு இருந்தது இன்றைக்கி ஒரு கூடை வாங்குறதுக்கு ஆள் கிடையாது. தேங்காய் செமக்கிறதுக்கு ஒரு கூடை, தேங்காய் பருப்பு வலிக்கிறதுக்கு ஒரு கூடை, தேங்காய் உடச்சி வைக்கிறதுக்கு ஒரு கூடை, இப்படி பல விதமாக ஒவ்வொரு செட்டு ஒவ்வொரு கம்பெனிக்குள்ளேயும் 30 கூடை 40 கூடை கிடக்கும். கிட்டத்தட்ட ஒரு 300-400 கம்பெனி இருக்கும். இப்போல்லாம் ஒரு கம்பெனிக்காரர் வந்து ஒரு கூடை வாங்குறதில்ல, அத்தனையுமே பிளாஸ்டிக். தேங்காய் எங்கெங்கே சப்ளை இருக்குதோ pollachi யிலிருந்து அத்தனை பக்கம் கூடை போகும், இந்தியா ஃபுல்லாக போகும். எல்லாம் 20 வருஷத்துக்கு முன்னாடி தான். இப்போ இல்லை. கிட்டத்தட்ட தொழில் அழிஞ்சே 20 வருஷம் ஆச்சு. இந்த ஒரு இடத்துல மட்டும் 50 பொம்பளையாள் 50 ஆம்பளையாள், அது போக குழந்தைங்க. அதே மாதிரி சந்தைப்பேட்டையிலையும் அதே மாதிரி தான், pollachi சந்தையிலையும் அதே மாதிரி தான். கிட்டத்தட்ட 10-40 குடும்பம் வேலை செய்யும். அப்புறம் போக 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 எல்லாம் வீட்டு வேலைகளுக்கு போய் அவங்க எல்லாமே அப்படியே போயிட்டாங்க. இப்போ அவங்கெல்லாம் இல்லை. இப்போ கொஞ்சம் நஞ்சம் இருக்காங்க, அது ஒரு கிராமத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த வகைச்சலும் கிடையாது. மக்கள் வந்து இதை வந்து விருப்பப்பட்டு வாங்கினாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் அதை விருப்பம் இல்லாமல் விட்டுட்டே போனாங்கன்னா அப்புறம் நாங்கள் அழியிறதை விட இந்த தொழில் அழிஞ்சிரும்.